Nee naan Kadhal serial அடுத்த வர எபிசோடில் நம்ம அபி இருந்துட்டு நேராக அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க அத்தை இருக்காங்க. என்னாச்சு அபி, ஏன் உன் முகமே ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மடியில் சாஞ்சு அளந்துட்டு இருக்காங்க. இப்போதான் நான் நீ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஆனால் இப்போ மறுபடியும் உனக்கு பிரச்சனையா, மாப்பிள்ளை தம்பி ஏதாவது சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவரால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வேலை செய்கிற இடத்துல தான் பிரச்சனையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி என்ன அபி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அதுக்கு அடுத்து தான் நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது, எனக்கு அந்த பி அதுக்கு பின்னாடி அந்த முரளிகிருஷ்ணா இருப்பானோன்னு தோணுது அப்படின்ற மாதிரி அபிகிட்ட சொல்லவும், அத்தை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அவன் தானே நீயும் ராகவும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏ ஒவ்வொரு திட்டத்தான் அவன் போட்டுட்ருக்கான். ஒருவேளை இந்த நிரந்தரமாக உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக அவங்க கூட இப்படி ஆள் வச்சு செய்யலாமல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராமச்சந்திரன் வந்து எல்லாத்தையுமே வந்து கேட்டுறாங்க. அப்படி அப்படின்னா நீயும் மாப்பிள்ளையும் இது வரைக்கும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வாழவே இல்லையா? நீயும் மாப்பிள்ளையும் பிரிய போறீங்களா? ஐயோ, இது தெரியாம நான் என்னென்னமோ பே சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கை போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அந்த நேரம் பார்த்து கிருஷ்ணா வரவும், டேய் உன்னால தான்டா என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணாவை வந்து எச்சரிக்கிறாங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க.